எல்லாம் யாழ்ப்பாணத்து சாமான் தானேப்பா. சிட்டி இல்லையா?
சிட்டி
ஆக்களை கூப்பிட்றதுக்கு இடையில போலீஸாக கூப்பிட்டு.
சாவகச்சேரியில் சட்டவிரோதமான வகையில் அனுமதிக்கு மீறிய வகையில் சுண்ணக்கற்கள் அகலப்படுவது தொடர்பாக முறைப்பாடுகள் செய்யப்பட்டன. இந்த நிலையில் பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் நேற்றைய தினம் குறித்த இடத்துக்கு சென்று பார்வையிட்டார். அங்கு பார்வையிட்ட பின்னர் அவர் கருத்து தெரிவிக்கையில் இந்த செயற்பாடுகள் சட்டவிரோதமானவையாக காணப்படுகின்றன. இரண்டு அடி ஆழமே இந்த கிடங்குகள் கிண்டி சுண்ணக்கல் அகழுவதற்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. ஆனால் இங்கு எட்டு தொடக்கம் பத்து அடி ஆழம் கிண்டப்பட்டு நன்னீரை உவநீராக்கும் வகையில் செயற்பாடுகள் மேற்கொள்ளப்படுகின்றது. இது சட்டவிரோதமாக மேற்கொள்ளப்படுகின்றது. இவ்வாறு பட்டப்பகலிலே ஒரு செயற்பாடு இடம்பெறுவதற்கு நிச்சயம் போலீசாரினுடைய மற்றும் அரசு அதிகாரிகளினுடைய சம்மதம் இல்லாமல் இடம்பெறாது. எனவே எனக்கு இதில் சந்தேகம் இருப்பதாக அவர் குறிப்பிடுகின்றார். இந்த செயற்பாடுகளுக்கு போலீசார் மற்றும் அரசு அதிகாரிகள் ஒத்துப்போகிறார்களா அல்லது அவர்களுடன் இணைந்து செயற்படுகிறார்களா என்ற சந்தேகம் எழுகின்றது. இவ்வாறு சாவகச்சேரியில் அகலப்படுகின்ற சுண்ணக்கற்களை யாழின் பிரபல வர்த்தகர் ஒருவர் திருகோணமலையில் உள்ள சீமேந்து தொழிற்சாலைக்கு விற்று பணமாக்குகிறார். எனவே இந்த மாஃபியாவில் அரசு அதிகாரிகளுக்கும் போலீசாருக்கும் தொடர்பு இருக்கின்றதா என்ற கோணத்தில் பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் கேள்வி எழுப்பினார். இந்த நிலையில் அவர் நேற்று இரவு அதிரடியாக ஒரு நடவடிக்கை எடுக்கிறார். குறித்த விடயம் தொடர்பாக தொடர்ச்சியாக அவர் கண்காணிப்பில் இருந்திருக்கின்றார். நேற்று இரவு குறித்த சுண்ணக்கற்கள் ஏற்றப்பட்டு சட்டவிரோதமாக அவை திருகோணமலைக்கு கொண்டு செல்லப்படுவதாக தகவல் கிடைத்துள்ளதை அடுத்து பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் குறித்த லொரியை, அதாவது குறித்த கனரக வாகனத்தை வீதியில் நிறுத்தி போலீசாரின் உதவியுடன் நிறுத்தி அதை சோதனையிட வைத்து அந்த சோதனையில் பொமிட்டுக்கு, அதாவது அனுமதி பத்திரமின்றி கண்டக கற்கள் கொண்டு செல்லப்படுவதை உறுதிப்படுத்தியுள்ளார். இதன் காரணமாக அந்த கனரக வாகனம் கைப்பற்றப்பட்டுள்ளது. சாவகச்சேரி பகுதியில் இருந்து சுண்ணக்கற்கள் அகலப்பட்டு திருகோணமலைக்கு கொண்டு செல்லப்பட்டதை இரவு வேளையில் போலீசாருடன் அவர் வீதியில் களத்தில் இறங்கி தடுத்து அதனை கைப்பற்றியுள்ளார்.
කියලා.
මේ තියෙන්නේ මේ සම්බන්ධයෙන් දාපු මෙයා ගාව තියෙන ඩොකියුමන්ට්ස් ඈ. මම මේ තාම මේ මහේස්ත්‍රාත් උසාවියේ දාපු මේකක් කොහෙද කැබිතිගොල්ලෑව
யாழ்ப்பாணம் யாழ்ப்பாணத்துக்கு
රූට් පර්මිට් එක දාන්න.
මේ වවුනියා වවුනියාවෙන්ද
රූට් පර්මිට් වවුනියා.
සර්
මේ ෆැක්ටරි කොයි තියෙන්නේ?
ෆැක්ටරි කොයිද තෝනවල සිමෙන්ට්.
ත්‍රිකුණාමලේ. ඔව්.
මේ මේ ෆැක්ටරි එක ග්‍රයින්ඩින් මිල් එක.
මේ නම ඔව් ප්‍රින්ටිං. මේක ෆැක්ටරි
යාපනයේ.
යාපනයේ
ආ ආරගල්මඩ.
ආරවල්
ආර්ගල් මඩම්. ආර්ගල් මඩම් නෙමෙයි සල්ලි නෑ.
ආනක කොයිද ඉඳලා කොයිද ඉඳලා අරන් ගියා මේ රෝ මැටීරියල් එක?
සාවචරි මේක සාවචරි රෝ මැටීරියල් එකේ ආර්ගල් මඩම් නෑ.
කොයිද ගත්තේ මේ රෝ මැටීරියල් එක?
රෝ මැටීරියල්
මොකද්ද?
රෝ මැටීරියල් එක.
මැටීරියල් ගත්තේ කොහෙද කියලා අහන්නේ.
අර කල් සුදු කල්ලක කොයිද ගත්තේ?
ගල්
ඒ එක එක ක්‍රෂර් තියෙනවා නම්බර් දැන්. ඒ ඉතින් අපි දන්නේ නැහැ කොහෙන් ගේනවද කියන්නේ.
අර කියුබ් කණක තමයි கொண்டு வரதுக்கு
මේ ලෝයර්
කො අර ටැමිල් වලින් තියෙන පොඩ්ඩක් මට
ලෝයර්
දෙකම
ඒක නෙමෙයි මේකේ ටැමිල් වල එකක් තියෙනවා.
ලෝයර්
මේ සර්ට මට පොඩ්ඩක් කියව ගන්න පෙන්නන්න. සර් ගාව ට්‍රාන්ස්ලේටර් තියෙනවද? තාම සිංහල ටැමිල් වලට ට්‍රාන්ස්ලේට් වෙන්නේ නැහැ. මේ පැහැදිලි ටැමිල් වලින් මේක කියවලා ට්‍රාන්ස්ලේට් කරන්න පුළුවන්.
ඩස්ටන් සුදු කල්.
මේක
මේක මොනවද?
அந்த டஸ்ட் இவ சொல்ற டஸ்ட்லயும் அந்த கல்லிலையும் தான் அந்த போட்டோவில் இருக்கிறது கலந்துருக்கப்பா.
எடுக்கிற ஓ டஸ் இது கல் இல்ல.
பார்க்க சின்ன கல் சின்ன கல்லும் டஸ்ட்டும் சேர்ந்து.
ඔයා තමයි හොඳටම සිංහල.
எல்லாம் யாழ்ப்பாணத்து சாமான் தானே இப்போ. கரெக்டாக எப்படிங்க எப்படிங்க ஒரே காணுங்க பிடிங்க காணும் போலீஸ் வரட்டும். எப்படி கொண்டு வரோம்? City India, city India, city தான் இல்லை சிட்டி இதை எடுங்க.
இல்ல நிக்குது கற்கள் உடஞ்சிருக்கு நிக்குது
இங்க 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 இருக்கு.
அந்த இந்த கல்லு கல்ல இருக்கும் அது.
ஆக்களை கூப்பிட்றதுக்கு இடையில போலீஸாக கூப்பிட்டு
මේ ඛනිජ ද්‍රව්‍ය මහජනයාට විකිණීම පිණිස නැතහොත් අඩ නැතහොත් අඩක් නිම වූ හෝ, ඒ කියන්නේ මේ අර පොළවෙන් ගන්න ගල් නෙමෙයි, කොටස් කරන අඩක් නිම වූ හෝ නිෂ්පාදන වලට අන්තර්ගත කිරීම පිණිස සකස් කිරීමෙන් පසුව ඒ ඛනිජ ද්‍රව්‍ය මිලට ගන්නා තැනැත්තෙකු ඒ ඛනිජ ද්‍රව්‍ය වෙළඳාම් කිරීම සඳහා වෙළඳාම් කිරීම පිණිස බලපත්‍රයක් දැරීම අවශ්‍ය නොවිය යුතුයි කියලා.
ටැමිල් එකෙනුත් ඇතිනේ.
මේක මෙයා ගාව තියෙන ෆොටෝ එක. මේක පොඩ්ඩක් හොයලා බලන්නම් මම.
இந்த லோரி தான் இந்த இப்படி ஏற்றுறாங்க பேக்கோவில்.
இது இது டஸ், இது டஸ், இது சல்லி.
ඔව් ඔව්. ඔව්. සල්ලි. සල්ලි. මේකේ තියෙන විදිහට ඔව්
මේකේ තියෙන්නේ ඩස්ට් තමයි නේද?
டஸ் டස් இது මේක ඩස් තමයි.
ඔව්. ඔව් ඔව් නෑ නෑ මට සර් කියන එක හරි.
මේක රෝ මැටීරියල් එක.
මේකේ තියෙන ඩස්ට් එක තියෙනවා. ඊට අමතරව මේ තියෙන
මේක ට්‍රැක්ටර් ට්‍රැක්ටර්ல கொண்டு போய்
රෝ මැටීරියල් එක ලියලා තියෙනවද?
මේ තියෙනවා ඊට අමතරව පිණිස නැතහොත් අඩක් නිම වූ. ඒ කියන්නේ සම්පූර්ණයෙන්ම මිනිස්සුන්ගේ පරිභෝජන මේකට සකස් කරපුවා හරි අඩක් නිම වූ හෝ කියලා. මේ තියෙන්නේ මේ සම්බන්ධයෙන් දාපු මෙයා ගාව තියෙන ඩොකියුමන්ට්ස් ඈ. මම මේ තාම මේ මහේස්ත්‍රාත් උසාවියේ දාපු මේකක් කොහෙද කැබිතිගොල්ලෑවේ.
யாழ்ப்பாணம் யாழ்ப்பாணத்துக்கு கொண்டு வர
ඔව්.
ரூட் பர்மிட் එක බලන්න.
මේ වවුනියා වවුනියාවෙන් දාපු
ரூட் பர்மிட் வவுனியா
සර්
මේ ෆැක්ටරි කොයි තියෙන්නේ?
ஃபேக்ட்ரி කොයිද සෝනවල සිමෙන්ට්
ත්‍රිකුණාමල.
මේ මේ ෆැක්ටරි එක ග්‍රයින්ඩින් මිල් එක
මේක නම ඔව් පේන්ටිං මේක ෆැක්ටරි
சொல்ற இடம் யாப்பனை
යාපනයේ කොයිද
ආරගල්මඩ.
ආර්ගල් මඩ.
ආරගල් මඩම් ආරගල් මඩම් නෑ මේක සල්ලි නෑ.
ආනකො කොයිද ඉඳලා කොයිද ඉඳලා අරන් යන්නේ රෝ මැටීරියල්?
සාවචරි මේක සාවචරි රෝ මැටීරියල් එකේ ආරගල් මඩම් නෑ.
කොයිද ගත්තේ මේ රෝ මැටීරියල්?
රෝ මැටීරියල්
මොකද්ද?
රෝ මැටීරියල් එක.
මැටීරියල් ගත්තේ කොහෙද කියලා අහන්නේ.
අර කල්ල සුදු කල්ලක කොයිද ගත්තේ?
ගල්
ඒ එක එක ක්‍රෂර් තියෙනවා නම්බර් දැන්. ඒ ඉතින් අපි දන්නේ නැහැ කොහෙන් ගේනවද කියන්නේ.
වෙනසම දැන් සර් ලයින් එකේ ඉන්න.
அந்த கியூப் கணக்கு தான் கொண்டு வரதுக்கு இருக்கு.
මේ ලෝයර්ට
කො අර ටැමිල් වලින් තියෙන එක පොඩ්ඩක් මට දෙන්න.
ලෝයර්
ඒක නෙමෙයි.
ලෝයර් කඩිනවා
මේකේ ටැමිල් වල එකත් ඔය තියෙන්නේ. නේද? මේකත් මට පොඩ්ඩක් කියව ගන්න පෙන්නන්න.
ලෝයර් කඩිනවා
සර් ගාව ට්‍රාන්ස්ලේටර් තියෙනවද? තාම සිංහල ටැමිල් වලට ට්‍රාන්ස්ලේට් වෙන්නේ නැහැ. මේ පැහැදිලි ටැමිල් වලින් මේක කියන්න ට්‍රාන්ස්ලේට් කරන්න පුළුවන්.
ඩස්ට් සුදු කල්.
මේක
ஓ இல்லை இல்லை, அந்த டஸ்ட் இதை சொல்கிற டஸ்ட்லேயும் அந்த கல்லுல என்ன அந்த ஃபோட்டோவில் இருக்கிறது கலந்துருக்கப்ப பார்க்க சின்ன சின்ன கல்.
இருக்கிற ஓ டஸ் இது கல்.
சாவச்சேரி மக்களை வேண்டுகோளுக்கிணங்க ரெண்டு கிழமைக்கு முதல் சாவச்சேரி பிரதேசத்தில் இவ்வாறான மணல் அகழ்வுகள், கல் அகழ்வுகள் நடைபெறுவதாக மக்களின் வேண்டுகோளுக்கிணங்க அந்த இடங்களை சென்று பார்வையிட்டு அதன் நிமித்தமாக நாங்கள் இதை எங்கு கொண்டு செல்கின்றார்கள் என்று தீர்மானிப்பதற்கு இதற்காக பல நாட்களாகவும் ஆராய்ந்து அதன் பிறகு சாவச்சேரி மக்களின் வேண்டுகோளுக்கு இன்றைய தினம் சாவச்சேரி மக்கள் இன்றைய தினம் யாழ்ப்பாணத்திலிருந்து செல்வதாக எமக்கு கூறியிருந்தார். அதே நிமித்தம் நான் இரவு பத்தரை மணியளவில் இந்த வாகனத்தை பின்தொடர்ந்து வந்து சாவச்சேரி போலீஸ் ஸ்டேஷன் அடியில் நிறுத்தி இந்த இதை பரிசோதித்த போது அது யாழ்ப்பாணத்திலிருந்து செல்லும் கனிய கல் ஆன அந்த கல்லை ஏற்றி கொண்டு பொமிஷன் இல்லாமல், ரூட் பெர்மிட் இல்லாமல் திருகோணமலைக்கு சீமெந்து ஃபேக்டரிக்கு கொண்டு செல்வதாக தெரிவித்திருந்தார். அதே நிமித்தம் உடனடியாக சாவச்சேரி போலீஸ் நாடி அவர்களிடம் இந்த வாகனத்தை இன்றைய தினம் ஒப்படைத்துள்ளேன். ஏனென்றால் எமது பிரதேசத்தில் நான் சென்ற சமயம் சாவச்சேரி பிரதேசத்துக்கு சென்று பார்வையிட்ட போது உண்மையாக பத்து பதினைந்து அடிக்கு மேலான ஆழங்களை தோண்டி இவ்வாறான மணல் அகழ்வுகள் நடைபெற்று வருகிறது. இதை இன்றைய தினம் நாங்கள் எடுத்துக்கொண்டால் அன்று திசாநாயக்கா தோழர் அவர்களும் கிளீனிங் ஸ்ரீலங்கா என்ற வேலை திட்டத்தை ஆரம்பித்துள்ளார். கிளீனிங் ஸ்ரீலங்கா என்பது இந்த பிரதேசத்தை அழகுபடுத்துவது மட்டுமில்லை, எதிர்காலத்துக்கு இந்த கிளீனிங் ஸ்ரீலங்கா என்ற எதிர்கால சந்ததிக்கு இந்த நாட்டை பெற்றுக் கொடுக்க வேண்டிய கடப்பாடு இருக்கிறது. இவ்வாறான ஆழமான மண் அகழ்வு நடைபெறும் பட்சத்தில் எதிர்காலம் காலத்தில் சாவச்சேரி பிரதேசமானது உப்பு நீர உகந்த நீராக மாறும். அதனால் நாங்கள் எதிர்வரும் காலத்தில் இவ்வாறான நடவடிக்கைகளுக்கு நாங்கள் உறுதுணையாக இருக்க மாட்டோம். முன்னே அரசியல்வாதிகள் இவ்வாறான நடவடிக்கைகளுக்கு உறுதுணையாக இருந்திருக்கிறார்கள் என்று நினைக்கின்றோம். ஏனென்றால் இவ்வாறு அகலும் போது சாவச்சேரியிலிருந்து பிரதேச உறுப்பினர்களும் கண்டும் காணாத வகையில் இருந்தனர். நாங்கள் கண்டிப்பாக இந்த சாவச்சேரி மக்களை மீட்டு எதிர்கால சந்ததிக்கு இந்த சாவச்சேரி மண்ணை மீட்டுக் கொடுப்பதற்கு நாங்கள் எமது ஆட்சி காலத்தில் கடமையை பெற்றுள்ளோம்.
பக்கத்தில் உள்ள ஒரு தனியார்ட்ட காணியாம், தனியார் வாங்கியிருக்கிறாராம். வாங்கி இந்த அகழ்வு நடக்குது. இது இந்த பக்கத்தில் பாருங்க விளையாட்டு கடை.
இந்த வேம்புரா என்னும் இடத்துல இந்த கனிய வள அகழ்வு, அதாவது இந்த காணியை வாங்கி இதில் உள்ள மண்ணுகளை கல்லுகளை உடைச்சு ஒரு இது ஒன்று நடந்து கொண்டிருக்குது, வியாபாரம் மாதிரி ஒன்று. இது கனகாலமாக நடந்துட்டுருக்குது. இது சம்பந்தமான இது அனுமதியோடு செய்யணுமா அனுமதி இல்லாமல் செய்யணுமான்றது தெரியல. இந்த தகவல் கேள்விப்பட்டு இன்றைக்கு எங்களோட பார்லிமெண்ட் உறுப்பினர் இளங்குமரன் அவர்கள் வந்த அந்த இடத்துக்கு பார்க்குறதுக்காண்டி. பாருங்கோ, இது எவ்வளவு தூரம் சாத்தியப்படுமென்ற தெரியல. பாருங்கோ, நினைக்கிறேன் ரெண்டு அடிக்கு, எனக்கு தெரிஞ்சு ரெண்டு அடிக்கு மேலே அகலையிலாதுன்ட்டு நினைக்கிறேன், வடிவாக தெரியாது. ஆனால் இங்கே பார்த்தா பத்து அடி, ஆறு அடி, ஏழு அடி, பத்து அடிக்கு மேலே எல்லாம் அகன்றிருக்கிறோம். இதெல்லாம் கேட்டதுக்கு சொல்லுது கூறப்படுது. அந்த இதை இது இந்த அகழ்ந்து இது வெளி மாவட்டங்களுக்கெல்லாம் வியாபாரியமாக இருக்குது, வியாபாரம் செய்கிறாக்களை குடிக்கணும்னு சொல்லி தேவையான ஆட்கள் வந்து ஏற்றிட்டு போயிடணும்னு சொல்லியும் கல் கல் மண் மற்ற டஸ்ட்டு இது நான் நினைக்கல அனுமதியோட இல்லை சட்டவிரோதமாக செய்யணுமான்னு சொல்லி எங்களுக்கு தகவல் இருந்தபடியாக வந்து பார்த்தோம் நாங்கள் இளங்குமரன் எம்பியோட. இதை நாங்கள் அடுத்த கட்டத்துக்கு உரிய உரிய நடவடிக்கைக்கு எடுக்கிறோம். அது இல்லாமல் இதில் பாருங்கோ எவ்வளவு இடம் என்று சொல்லி, இவை எப்படின்னு சொன்னால் அந்த காணியை முதல் வாங்கினோம். காணியை வாங்கிட்டு அதில் உள்ள காணியை வாங்கினா அவைக்கு தானே சொந்தம் என்ற மேலே கருத்தில் இதில் உள்ள வளங்களை வெட்டி விற்கணும். இது வேம்புராய், சாவச்சேரியில் வேம்புராய் என்ற இடத்துல நடக்குது. அதோடு இங்கே பாருங்கள், இந்த இது வந்து சிபின்ற போஸ்டா. எனக்கு பாருங்க, சிபின்ற போஸ்ட் தானே இது? டெலிகாமோட போஸ்டா? இது டெலிகாமோட போஸ்ட்டு. மற்றது அது வந்து இது வந்து டெலிகாமோட போஸ்ட்டுன்னு போட்டிருக்கேன் தங்களோட தேவைக்காண்டி. இது என்ன மாதிரி டெலிகாம் அனுமதி வழங்கிச்சா இல்லாட்டி எப்படின்னு தெரியல. இல்லைங்க, அந்த குமார் இதே சொல்லுங்க இருக்கா சிபின்ற போஸ்ட்டை பற்றி. இந்த சிபின்ற போஸ்ட்டு எடுத்துருக்கணும்.
போட்டோ மட்டும் எடுத்துட்டேன்.
ஓ,
என்ன கொஞ்சம் போட வேணாம்.
பகுதியில் அடுத்த காணிக்கு வந்திருக்கிறோம். இதுவும் ஒரு தனியாற்றையாம் வாங்கியிருக்கிறோம். வாங்கி பாருங்கோ, இந்த வாகனம் போன அடையாளங்கள் கிடக்குது. நினைக்கிறேன் இப்போ கிட்டடியிலே வந்து போயிருக்கிறோம் ரெண்டு மூணு நாளைக்கு முதலும். அம்மாடியோய், இது பாருங்கோ இத்தனை அடி இல்லைங்க. அப்படி நில்லுங்க இருக்கிற. ஆ பாருங்க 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 பாருங்கோ.
போடுறதுக்கு இடம்.
பாருங்க எவ்வளோ தோண்டி இருக்குன்னு சொல்லி ரெண்டு அடி தான் தோண்டலாம்னு கேள்விப்பட்டிருக்கிறோம் நாங்கள், படிச்சிருக்கிறோம்.
இது அரசகாணி.
அரச காணி, அரச காணியா இது?
ஓ
ஆ, இது அரச காணியாம். பாருங்கோ அப்படி அப்படி அங்கே கிட்ட கிட்ட நில்லுங்க, கிட்ட நில்லுங்க, எவ்வளோ உயரம்னு பார்ப்போம்.
ரெண்டு அடிதான்.
ஓ, அரச காணின்னு மக்கள் சொன்னாங்க. கீழே கீழே இறங்கு, கீழே இறங்க இருக்கு. மேலே பாருங்க, தொட்டு மேலே கையை தொட்டு காட்டுங்க, தொட்டு காட்டு மேலே பாருங்க.
இது இதை விட அங்கால பக்கத்துல இருக்கிறாங்க.
ஆளை விட
ரெண்டு அடிதான் கனியை வளர்த்தால கிண்டலாம்.
ரெண்டு அடி தான் கிண்டதான் ஒரு அனுமதி இருக்கலாம். பாருங்க இங்கால பாருங்கோ, இதில் பாருங்கோ, இதுகள் என்ன நடக்குது.
குளம் கொண்டு வாட்டி இருக்கிறாங்க.
இந்த பாருங்க குளம் கட்டி வைக்கணுமா மக்கள் வசிக்க, மக்கள் நீராடுறதுக்கோ என்னத்துக்கோ தெரியல. குளஞ்சு பாருங்கோ. இந்த அம்மாடியோய் கடவுளே அம்மா, இங்கே பாருங்கோ.
உப்பு தனியா தான் வரும்.
இது சாவச்சி குமாரன் கீழே கவனம்.
உப்பு தனியா தான் வரும். புளிய போச்சுடா.
இங்கே பாருங்கோ எங்களோட எம்பி கீழே நிற்க பாருங்க. ஒரு உயரத்தை நான் நினைக்கிறேன் ஒரு ஆளை ஆளை விட மூன்று அடி மூன்று தரம் மூன்று மடங்குக்கு மேலே வெட்டி இருக்கணும் பாருங்கோ. மூன்று இதுக்கு மேலே வெட்டி இருக்கணும் பாருங்க எவ்வளோன்னு சொல்லி. இந்த
அவங்க சாப்பாடு எடுத்து போடுவாங்க.
இல்லை நான் லைவ் இல்லை, நான் பக்கத்தில் உள்ள ஒரு